அனைவருக்கும் வணக்கம். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் நடித்த படங்களை ஆண்டு வாரியாக நாம் இந்த நிகழ்ச்சியில் பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் ஆண்டு வெளிவந்த படங்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இன்று நாம் காண இருக்கும் படம் தூக்கு தூக்கி. இது நடிகர் திலகத்திற்கு ஒரு மிகப்பெரிய வெற்றியை பெற்று தந்த ஒரு திரைப்படமாகும் இந்த தூக்கு தூக்கிங்கிற படம். இதில் வந்துங்க இந்த படமும் கூண்டு கிளிங்கிற படம் மக்கள் திலகத்தோடு இணைந்து நடித்த படம். ரெண்டு படம் ஒரே நாளில் வெளிவந்து அந்த ரெண்டு படங்களில் இந்த படம் ரொம்ப நல்லா ஓடின படம். அதாவது நடிகர் திலகம் அவர்களுடைய நடிப்புக்கு ஒரு மிகப்பெரிய தீனியை கொடுத்த ஒரு படமாகும். இந்த படத்தை இயக்கியது யார் அப்படின்னா ஆர் எம் கிருஷ்ணசாமி அப்படிங்கிறவர் இந்த படத்தை இயக்கினார். அதே போல் இந்த படத்துடைய வசனம் அப்படிங்கிறவரும் வசனம் எழுதுனதும் கிருஷ்ணசாமிங்கிற பேருடையவர் தான் வசனம் எழுதினார். அப்புறம் வி என் சம்பந்தம்ங்கிற ரெண்டு பேர் சேர்ந்து வசனம் வசனமும் ரொம்ப இந்த படத்தில் சிறப்பாக இருக்கும். இசை ஜி ராமநாதன் அவருடைய பாடல்கள் நம்ம சொல்லவே வேண்டாம், அவ்வளவு அருமையான இசை இந்த படத்தில். இன்னொரு சிறப்பு செய்தி என்னன்னாங்க, டி எம் சவுந்தரராஜன் அவர்கள் வந்து முதன் முதலாக நடிகர் திலகத்திற்கு குரல் கொடுத்த படம். ஒரு ஆறு ஏழு பாட்டு அவர் பாடியிருக்காரு. அத்தனையும் அருமையாக ரொம்ப ஹிட்டான பாடல்கள். இந்த பாடல்கள் பற்றி தனியாக ஒரு நாங்கள் ஒரு பதிவு போடலாமான் இருக்கோம். அடுத்தது இந்த படத்துடைய மற்றும் சில சிறப்புகள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னாங்க, இந்த படத்தில் லலிதா, பத்மினி, ராகினி இந்த மூன்று பேருமே சகோதரிகள் நடித்திருக்காங்க. நடிகர் திலகம் அவர்களோட கூட இணைந்து நடித்தது யாருன்னா டி எஸ் பாலையா அவர்கள். அடுத்தது சி கே சரஸ்வதி அப்படிங்கிறவங்க நிறைய படத்தில் வில்லியா வருவாங்க. இந்த படத்தில் நடிகர் திலகத்துக்கு அம்மா ஒரு அம்மாவாக வருவாங்க. இந்த தூக்கு தூக்கி அப்படிங்கிற படம் என்ன அப்படின்னு சொன்னோம்னாங்க, இது ஒரு வரலாற்று பின்னணியுடைய ஒரு படமாகும். ஒரு ராஜா கதைங்க. இதில் வந்துங்க ஒரு அஞ்சு கருத்துக்கள் வந்து சொல்லப்படும். அதாவது ஒரு ஆராய்ச்சி மன்றம் இருக்கும். அந்த ஆராய்ச்சி மன்றத்தில் ஒரு விவாதம் நடந்து கொண்டு இருக்கும். அதில் ஐந்து பழமொழி மாரி ஒன்று பேசிகிட்டு இருப்பாங்க. அப்போ நடிகர் திலகம் வருவார். அது அந்த ஐந்து அந்த பழமொழி தான் படத்தை வந்து கதையேங்க. அந்த ஐந்து என்னன்னு சொன்னாங்க, ஒன்று கொண்டு வந்தால்தான் தந்தை, இரண்டு கொண்டு வந்தாலும் வராவிட்டாலும் தாய், மூணு சீர் கொடுத்தால் தங்கை, நான்கு கொலையும் செய்வாள் பத்தினி, ஐந்து உயிர் காப்பான் தோழன். இந்த ஐந்தை வந்து நடிகர் திலகம் மறுப்பார். அப்படிலாம் கிடையாது, நாம் பொருள் கொண்டு வந்தாதான் தந்தை அப்படின்லாம் கிடையாது, கொண்டு வரலைனாலும் தந்தை நம்மளை மதிப்பார் அப்படிங்கிற மாதிரி இந்த ஐந்து கருத்தைக்கும் எதிராக சொல்லுவார். அந்த ஐந்துமே அவருடைய வாழ்க்கையில் நடக்குது அப்படிங்கிறது தான் இந்த படம். அதாவது நடிகர் திலகம் வந்து ஒரு பெரிய சக்கரவர்த்தியோடைய மகனாக வருவார். இவருக்கு வந்து மொத்தம் வந்து மூன்று பேர் அவங்க சகோதரர்கள் இருப்பாங்க. நாட்டில் கொஞ்சம் வறுமையாக இருக்கும், பணம் பற்றாக்குறை. அப்போ அவங்க அப்பா என்ன சொல்லுவார் அப்படின்னா, நீங்கள் இந்த மூணு பேரில் யார் நல்ல செல்வத்தை கொண்டு வரீங்களோ அவங்களுக்கு தான் ராஜாவாக நான் வந்து முடி சூட்டுவேன்னு சொல்கிறாங்க. அப்போ மூணு பேரும் போகிறாங்க. அப்படி போகும் பொழுது தான் இந்த அந்த ஆராய்ச்சி மன்றத்தில் இந்த ஐந்து பழமொழிகள் சிவாஜி கேட்குறாங்க. அப்போ வேணும்னே நடிகர் திலகம் என்ன பண்ணுறாருன்னா, பொருள் இல்லாத மாதிரி அப்பா கிட்ட வராரு. அப்பா என்னால் செல்வத்தை கொண்டாட முடியலன்னு அப்பா ரொம்ப கோச்சுப்பார். நீ பொருள் இல்லாமல் இங்கே வந்தீங்கன்னா இந்த நாட்டு எல்லைக்கும் இருக்கக்கூடாது, நீ போயிருன்றுவார். உங்கள் அம்மா சி கே சரஸ்வதி அவங்க என்ன சொல்லுவாங்க, மகனே உங்கள் அப்பா அப்படி சொல்லிட்டாரான்னு சொல்லி வருத்தப்பட்டுட்டு நீ எங்கேயும் போக வேண்டாம், இங்கே அரண்மனையிலேயே ஒளிஞ்சிரு நீ அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லைம்மா அது அப்பாவுடைய கட்டளை மீறக்கூடாது, நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ அந்த ரெண்டு கருத்துமே உண்மையாயிரும். அடுத்தது நடிகர் திலகத்தோடைய மனைவி யார் அப்படின்னு சொன்னோம்னாங்க, லலிதா அவர்கள் நடிகர் திலகத்தோடைய மனைவியாக வருவாங்க. இவங்க அவங்க சொந்த நாட்டிலேயே இருப்பாங்க, இங்கே வரமாட்டாங்க, அவர் தந்தையோடவே இருப்பாங்க. ஆனால் என்ன ஆகுதுனாங்க, லலிதா வந்து அந்த ஒரு சேட்டாக வருவார், பா இவர் டிஎஸ் பாலையா, அவரோட ஒரு கள்ள தொடர்பில் இருப்பாங்க. இந்த விஷயம் சிவாஜி கணேசனுடைய நண்பர் மூலம் இவருக்கு தெரிஞ்சிடும், நடிகர் திலகத்துக்கு தெரிஞ்சிடும். தெரிஞ்சிட்டு அதுக்கு முன்னால் என்ன ஆகுதுன்னு சொன்னோம்னாங்க, தங்கையோடைய வீட்டுக்கு போகிறார். இந்த சீர் கொடுத்தால்தான் தங்கை அப்படிங்கிறதுக்காக தங்கையோடைய வீட்டுக்கு போகிறாரு. அப்போ வந்து ஒரு நட நடந்து வருவார் பாருங்க தங்கை வீட்டுக்கு, ஒரு இருபது செகண்ட் நடந்து வரதை காட்டுவாங்க. அப்படி ஒரு சூப்பரான நட. அங்கே தங்கை வந்து ரொம்ப நல்ல அண்ணனை வரவேற்று நல்ல முதல் நாள் பார்த்தீங்கன்னா தங்க தட்டில் சாப்பாடு, தங்க டம்ளர் எல்லாம் வச்சு பரிமாறுவாங்க, தானே பரிமாறுவாங்க. அப்போ நடிகர் திலகம் பார்ப்பார். பார்த்துட்டு இதெல்லாம் கண்டு கழிக்கவா அல்லது உண்டு கழிக்கவா அப்படின்னு ஒரு அழகாக அவர் சிரிச்சுக்கிட்டு சொல்லுவார். அதே போல் அந்த ஒரு ஸ்வீட் எடுத்துகிட்டு அந்த சாப்பிட்ற அழகு இருக்குது பாருங்களேன், அவர் சாப்பிட்றது கூட ஒரு அழகாக இருக்கும். அப்படி அந்த படத்தில் அந்த சீனில் வந்து நல்லா நடிச்சிருப்பார்.
அப்படியே பார்த்தோம்னா பொருள் கொண்டு வரல அண்ணன் தெரிஞ்ச உடனே ஒவ்வொரு நாளும் அப்படியே அந்த தட்டு மாறிட்டே வரும். தங்கத்தட்டு வெள்ளி தட்டாகும், அப்புறம் வந்து வந்து எவர் சில்வர் தட்டாகும், ஈயத்தட்டு, அப்புறம் இலையில போடுவாங்க. அப்போ தங்கச்சி நம்மளை அவமானப்படுத்துகிறாங்கன்னு தெரிஞ்சுட்டு நடிகர் திலகம் அப்படி சீறி ஒரு கோபமாக ஒரு வசனம் பேசுவார் பாருங்க. அந்த இடத்துல தேட்டரை கை தட்டுற அளவு இருக்கும். அப்போ அந்த மூணாவது பழமொழியும் உண்மையாயிருது. இப்போ நாலாவது பழமொழி வந்து கொலையும் செய்வாள் பத்தினி. இந்த டிஎஸ் பாலையாவுடைய தொடர்பு இருக்கிறத இவர் கண்டுபிடிக்கிறதுக்காக மாறு வேடம், அந்த கெட்டப்புங்க, இளவரசராக வரப்ப அவருடைய கெட்டப். அப்போ இந்த லலிதாவோட சேர்ந்துங்க ஒரு வசனம், ஒரு காதல் காட்சியில் அருமையாக நடிப்பார். அதாவது அஞ்சாதே அஞ்சுகுமே, அதே போல் கோபப்படாதே என் கோமலமே அப்படின்லாம் அழகழகாக வசனம் பேசிட்டு ஒரு பாட்டில் அந்த பாட்டப்பா ஒரு நடை, அவருடைய நளினம் அதெல்லாம் ரொம்ப அழகாக இருக்கும். டிஎஸ் பாலையா கிட்ட நடிப்பு மாறு வேடமாக போவார். அங்கே போய் நடிப்பார். அப்போ டிஎஸ் பாலையா கேட்பார், நீ யார் அப்படின்னு கேட்டவுடனே அந்த நடிப்பா சூப்பராக இருக்குங்க. நானுங்க பீடா கடை வச்சுருந்தனுங்க, பலசரக்கு கடை வச்சுருந்தனாங்க, ஜவுளி கடை வச்சுருந்தனாங்க, இன்னும் என்னென்னமோ வச்சுருந்தனாங்க, ஆனால் எதுவுமே ஒன்றும் சரியாக வரலைங்க, கடைசியில் நான் நடிக்க வந்துட்டேனுங்க அப்படிங்கிற மாதிரி எங்கே எங்கன்னு சொல்லி அந்த ஒரு அந்த டயலாக் ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்போ டிஎஸ் பாலையா வந்து இந்த கள்ள தொடர்பு தெரிஞ்சிருது சிவாஜி கணேசன் நடிகர் திலகத்துக்கு. அப்போ அந்த விஷயம் லலிதா அவங்களுக்கும் தெரிஞ்சிருது. அப்போ தன்னுடைய அரண்மனை ஆளை வச்சு நடிகர் திலகத்தை கொலை செய்யவே திட்டம் போட்டுருவாங்க. தன்னுடைய அப்பா கிட்ட சொல்லி நடிகர் திலகத்தை தவறாக அவரை பற்றி சொல்லி அவரை கண்டுபிடிச்சி கொண்டாடணும் அப்படின்னு சொல்லிடுவாங்க. உடனே நடிகர் திலகம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வேற ஒரு ராஜ்யத்துக்கு போயிடுவார். அந்த நாட்டோட இளவரசி அப்படின்னா நாட்டிய பேரொளி பத்மினி அவர்கள், ராகினி, அங்கே தான் இவர் வந்து சந்திக்கிறாரு. எப்படி அப்படின்னா அந்த நாட்டிலேயே வந்து இவர் ஒரு பைத்தியக்காரமே நடிப்பாருங்க. திருப்பி திருப்பி சொல்லுவார், ரொம்ப நகைச்சுவையாக இருக்கும். பத்மினி ராகினி அந்த இதில் வந்துக்கிட்டு இருப்பாங்க, ஒரு பல்லக்கு மாரி வந்துக்கிட்டு இருப்பாங்க. காவலாளிகள்லாம் தள்ளுங்க தள்ளுங்க அப்படின்பாரு. அண்ணே இவன் அடி வாங்காமல் போக மாட்டான் அப்படின்பாரு சிப்பாய். அதே மாரியே இவர் சொல்லுவார், அண்ணே இவன் அடி வாங்காமல் போக மாட்டான்.
உடனே இன்னொரு சிப்பாய் சொல்றாரு, என்னடா விளையாடுற அப்படின்பார். அதேமாரி இவர் என்னடா விளையாடுற. அப்போ தான் பத்மினி அவர்களும் ராகினியும் பார்த்துட்டு பத்மினி அவங்க சொல்லுவாங்க, மல்லிகா இது என்ன பைத்தியத்திலேயே புது ரகமாக இருக்குது. உடனே இவரும், மல்லிகா இது என்ன பைத்தியத்திலேயே இது புது ரகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவரும் அவங்க கோயிலில் போய் ஒரு பாட்டு பாடுவாங்க, சுந்தரி சௌந்தரி நிரந்தரி அப்படின்னு ஒரு பாட்டு. இவரும் கூட கூட பாடுவார், அழகாக பாடுவார். அதில் வந்து பத்மினி அவர்களுக்கு பிடிச்சிரும், இந்த சிவாஜி கணேசன் பாடுற பாட்டு பிடிச்சிரும். இப்போ இந்த படத்துக்கு வந்து தூக்கு தூக்கின்னு ஏன் பேர் வச்சாங்கங்கிறதுக்கு இப்போ தான் அந்த அர்த்தம் வருங்க. அதாவது அந்த காலத்தில் பார்த்தோம்னாங்க, பெரிய செல்வந்தர் வீட்டில் இருக்கிறவங்க வந்து ஒரு பள்ளிக்கோ அல்லது ஒரு டியூஷன் போகும் பொழுது அவங்க நோட்டு புக்கெல்லாம் தூக்கிக்கிட்டு போகிறதுக்குன்னு ஒரு ஆள் வச்சுருப்பாங்க. அந்த பாட புத்தகங்கள்லாம் தூக்கிட்டு போகிறதுக்கு அவங்களுக்கு பேர் தான் தூக்கு தூக்கின்னு பேர். அப்போ இவர் அந்த தூக்கு தூக்கி வரல. உடனே நடிகர் திலகம் வந்து அவங்க புத்தகத்தை தூக்கி தூக்கிட்டு போகிறதுக்கு வருவார். பத்மினி அவங்க அப்பாட்ட சொல்லுவார், இல்லைப்பா இருக்கட்டும், இந்த இது வந்து வினோதமான பைத்தியம், இதை வந்து வர இருட்டும் இருக்கட்டும் வேலைக்கு வச்சுக்கலாம் அப்படின்னு சொன்னோடனே இவர் அந்த புத்தகத்தெல்லாம் தூக்கிட்டு போய் மறுபடியும் எடுத்துகிட்டு வர்றது அந்த மாரி பண்ணிகிட்டு இருப்பார். கடைசியில் என்ன ஆகுதுன்னு சொன்னாங்க, பத்மினி வந்து நடிகர் திலகத்தை காதலிக்கிறது தெரிஞ்சிடும். அப்போ இவர் கேட்பார், அவங்க அப்பா சக்கரவர்த்தி, நீ யார், உண்மையை சொல்லு அப்படின்பாரு அந்த ராஜா. உடனே உண்மையை சொல்ல போனால் நான் ஒரு நடிகன் அப்படின்பாரு. என்ன என்ன சொல்கிற? ஆமாம், இந்த உலகமே நாடக மேடை, நாம் எல்லோரும் அதில் நடிகர்கள் அப்படின்பாங்க அப்படின்னு சொல்லுவார். ரொம்ப அந்த வசனம் ரொம்ப நல்லா இருக்கும். அப்போ நடந்ததெல்லாம் சொல்லுவார் நடிகர் திலகம். நான் வந்து ஒரு பெரிய நாட்டுடைய இளவரசன்லாம் சொல்லிட்டு இதெல்லாம் நடந்த உடனே சொன்னோடனே இது எப்படி நம்புறது அப்படின்னு ராஜா கேட்பார். நீங்கள் வந்து அந்த நாட்டுக்கே போகலாம், என் மேலே விசாரணை நடத்துங்க, உண்மை தெரியும் அப்படின்னு சொன்னோடனே அப்போ பத்மினி கேட்பாங்க, அப்பா இவர் உண்மையிலேயுமே குற்றவாளி இல்லைன்னா இவரை எனக்கு திருமணம் பண்ணி வைக்கிறீங்களான்னு கேட்டேன்னா அப்படியே பண்ணுறேன்னு சொன்னவுடனே இவரை அந்த சபைக்கு கூட்டிகிட்டு போவாங்க. அங்கே மனோகரா படம் மாரி ஒரு டயலாக்லாம் வரும். கடைசியில் முடிவில் வந்து நண்பர் இவருடைய உயிரை காப்பாற்றுவார். அதான் வந்து உயிர் காப்பான் தோழன் அப்படின்னு சொல்லி முடிச்சிருவாங்க. கடைசியில் பத்மினி அவர்களை திருமணம் பண்ணிப்பாங்க. இந்தமாரி சேட்டு இருக்கும், இந்தமாரி கள்ள தொடர்பு இருக்குது, இதெல்லாம் தெரிஞ்ச உடனே இவங்க லலிதா என்ன செய்வாங்கன்னா தன்னுடைய மோதிரத்திற்கு வைரத்தை சாப்பிட்ருவாங்க. சாப்பிட்டு இறந்துருவாங்க. ஒரு மிகப்பெரிய வெற்றி பெற்ற இந்த திரைப்படத்தை நீங்களும் கண்டு களியுங்கள் என்று கூறி இந்த நிகழ்ச்சியை இந்த அளவில் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.